செஞ்சி அருகே அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகாவுக்குட்பட்ட மேல்கலவாய் கிராம பகுதிகளில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியது. இதனால் முற்றிய நெல்மணிகள் முளைவிட்டுள்ளன. மழை விட்டும் வெள்ள நீர் வடியாததால் விவசாயிகள் வேதனைக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகியுள்ளனர். இது குறித்து விவசாயி ஒருவர் கூறுகையில், ஒரு ஏக்கர் நிலத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவாகிறது எனவும், நெல் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்தபோது வயல்களில் வெள்ள நீர் தேங்கியதால் அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆட்களை வைத்து அறுவடை செய்ததால் செலவு அதிகரித்துள்ளது எனவும், இதனால் கால்நடைகளுக்கும் வைக்கோல் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சேதம் குறித்து கணக்கெடுத்து அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.